புதிய போப்பான போப் லியோ அவருடைய முதல் உரைய பேசியிருக்காரு. ஸோ அதுல என்ன பேசியிருக்காரு, உலக நாடுகளுக்கு ஒரு ரெக்வஸ்டையுமே வந்து அவர் கொடுத்திருக்காராம். அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். pope francis அவர்கள் உடல்நல குறைவா இறந்ததுக்கு அப்புறமா இப்போ புதிய போப்பா அமெரிக்காவை சேர்ந்தவர் வந்து இப்போ புதிய போப்பா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவருடைய பேரா என்ன வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Pope Leo fourteen அப்படின்றதுதான் இவருடைய பேராவும் இருக்கு. சோ இவருடைய தேர்தல் அப்படின்றது ரெண்டு நாளா நடந்து கடைசியில இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இந்த நிலையில இவரு இவருடைய முதல் உரையை வந்து பொதுமக்கள் மத்தியில நிகழ்த்தி இருக்காரு. அந்த முதல் உரையிலேயே இந்தியாவை பத்தியுமே அவர் பேசியிருக்காரு. சோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படின்றது ரொம்ப பயங்கரமா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பயங்கரமா போர் வெடிக்கிற சூழ்நிலைக்கு போய் இப்போ போர் சமாதானம் அப்படின்ற ஒரு நிலையை எட்டி இருக்கு. சோ இதுக்காக இதை பத்தியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மற்ற உலக நாடுகள்ல நடக்கக்கூடியதும் பேசியிருக்காரு. சோ இந்தியா பாகிஸ்தான் பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா பாகிஸ்தானுடைய போர் வருத்தம் அளிச்சாலும் அவங்களுடைய போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை அடைஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. சோ இந்த ஒரு மகிழ்ச்சியை வந்து ரொம்ப ரொம்ப எல்லார் மத்தியிலையும் வந்து இது நிலைக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சோ மற்ற உலக நாடுகள் பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்யா உக்ரைன் போர் அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம காசா இஸ்ரேல் போரும் வந்து இங்க பரபரப்பா வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ இது மற்ற உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய போராவும் இருக்கு. ஸோ இதை பத்தியுமே பேசியிருக்காரு. போர் அப்படின்றது எதுக்கும் தீர்வாகாது, முதல்ல போர் எல்லாத்தையுமே நிறுத்தணும். போர்னால லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. காசாவுல மக்கள் உயிரிழக்கிறது, அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக மன வருத்தமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சீக்கிரமா அமைதியை திரும்பணும் அப்படின்னா அதுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதை எடுக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த போர்னால நிறைய பிணை கைதிகள்லாம் வந்து அந்தந்த நாடுகளுக்குள்ள இருக்காங்க. அவங்களை எல்லாமே விடுவிக்கணும், அமைதியா நிலைநாட்டணும். நாட்டுக்குள்ள எதுக்கு போர், போரே வேண்டாம், எல்லாருமே அமைதியா ஒற்றுமையா இருங்க, எல்லாருமே வந்து சமமா இருங்க அப்படின்ற மாதிரியுமே அவருடைய முதல் உரையில உலக நாடுகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படின்றது சீக்கிரமா முடிவுக்கு வரணும், இதுக்காக ஒரு நல்ல ஒப்பந்தமும் அவங்க போடணும் அப்படின்றும் தெரிவிச்சிருக்காங்க. நாடு முழுவதும் உலகம் முழுவதும் அமைதியை நிலைநாட்டுறதுக்கு நான் வந்து இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இவருடைய முதல் உரை அப்படின்றது முழுக்க முழுக்க நாடுகள்ல அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்றதும் இருக்கு. இது வந்து அவரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டனா வச்சு பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி அவர் இருந்த விஷயங்களா இருக்கட்டும், இவர் வந்து ஒரு துறவற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கையில எடுத்திருந்தாரு. ஸோ அமைதி, கடவுள் நம்பிக்கை, இந்த மாதிரி ஒரு அன்பு காட்டுறது, சமத்துவம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவரே கையில் எடுத்திருந்தாரு. முழுக்க முழுக்க அமைதியை பேணி காக்கணும் அப்படின்றதுதான் இவருடைய ஒரு கொள்கையாம இருக்கு. அதன் அடிப்படையில தான் அவருடைய முதல் உரையிலேயே இந்த அமைதியை பத்தி பேசியிருக்காரு. உலக நாடுகள் எல்லாமே அமைதி நிலவணும் அப்படின்றதையும் பேசியிருக்காரு. இவர் பேசுறத கேட்கறதுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பொதுமக்கள் அங்க கூடியிருந்து இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பயங்கர ஆவலோட கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போப் அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் மத்தியில ஒரு வந்து ஒரு உணர்வு இருக்கு, ஒரு பக்தி இருக்கு அப்படின்றதே வந்து இங்க பார்க்க முடியுது. சோ அவருக்கான ஒரு பிளேஸ் கொடுத்து அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து ஒரு அமைதியான முறையில அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கேட்டு அதற்கான ஒரு விஷயத்தையும் வந்து உள்வாங்கியிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ ஒரு புதிய போப் அப்படின்றவரு முதல் உரையிலேயே அமைதியை நிலைநாட்டணும், நாடுகள் எல்லாமே சமரசம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பேசியிருக்கிறது எல்லார் மத்தியிலையும் ஒரு ஈர்ப்பையே பெற்றிருக்கு.